அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது ரொம்ப அற்பமான ஒரு வாழ்க்கை. கொஞ்ச காலம் வாழ போகிறோம். ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வாழக்கூடிய வாழ்க்கை. பல பேர் கேள்வி கேட்டோம்னு சொன்னால், இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்துச்சு, முப்பது வயசாயிடுச்சு, இருபது வயசாயிடுச்சு, ஐம்பது வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். காலங்கள் நம்மை வேகமாக கடந்து போய்கிட்டே இருக்கு. நாளைக்கு மறுமையிலே இதே பதில் தான் சொல்லுவோம். அல்லாஹ் என்ன பண்ணுவான், இந்த உலக வாழ்க்கையில் நீ எவ்வளவு காலம் வாழ்ந்த அப்படிங்கிறப்ப மனிதன் சொல்லுவான், ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் பாதி நேரம் தான் இந்த உலகத்தில் இருந்தோம். ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் பாதி நேரம் இந்த உலகத்தில் இருந்தான்னு தான் பதில் சொல்லுவான். அவ்வளோதான் இந்த உலகத்துக்கான மதிப்பு. ஆனால் வாழ்கிறப்ப எப்படி நினைக்கிறோம், நமக்கு எல்லாமே வேணும், மிகப்பெரிய உலகத்தில் எதெல்லாம் பெரிதாக இருக்கிறதோ பிரம்மாண்டமாக இருக்கிறதோ அது எல்லாமே நமக்கு வேணும், இந்த உலகத்திலே அப்படியே நிலையாக இருந்துடுற மாதிரியான ஒரு எண்ணம் நம்மளுடைய உள்ளத்தில் அப்படியே ஆழமாக பதிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த உலகத்தினுடைய மதிப்பு என்பது எது இருந்தாலும் சரிதான், நாம் ஆசைப்பட்டக்கூடிய எல்லாமே கிடைச்சாலும் சரிதான், மிகப்பெரிய பணக்காரனாகணும், மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கணும், எல்லாமே ஆசைப்படுறோம், எல்லாமே கிடைச்சிடுது. நிலையானதாக இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தால் நிலையாக இருக்க முடியாது. கிடைக்கக்கூடியதை எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் பயன்படுத்த முடியுமான்னு பார்த்தா பயன்படுத்த முடியாது. எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான். அதிகாரமாக இருந்தாலும் சரிதான், ஆரோக்கியமாக இருந்தாலும் சரிதான், நம்முடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், ஒரு குறிப்பிட்ட காலம்தான். எதுவுமே நிலையானது கிடையாது. இப்போ எது நிலையானது அப்படின்னு பார்த்தால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மறுமையினுடைய வாழ்க்கையே நிலையான வாழ்க்கை. நீங்கள் போட்டி போடணும், ஆசைப்படணும்னு ஆசைப்பட்டால் மறுமையினுடைய வாழ்க்கையில் போட்டி போடுங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுங்க. நீங்கள் ஆசைப்படணும், நல்லா இருக்கணும், நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா மறுமையினுடைய வாழ்க்கையை நோக்கி நீங்கள் ஆசைப்படுங்க. போட்டி போடக்கூடியவர்கள் இதில் போட்டி போடுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறோம். அப்போ நிரந்தரமாக இருக்கக்கூடிய மறுமையினுடைய வாழ்க்கைக்காக இந்த உலக வாழ்க்கையை நாம் சரியான முறையிலே பயன்படுத்தி நன்மைகளை முற்படுத்தி வைத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஒரு அணு அளவு நன்மை செய்தாலும் அதனுடைய கூலியை நாளைக்கு மறுமையில் இறைவன் நிறைவாக தருவேன்னு சொல்லி காட்டுகிறான். இறை நம்பிக்கையாளர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு அமலையும் இறைவன் குறைச்சே மதிப்பிடுறது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்கல்ல, ஒரு சகோதரனை பார்த்து நீங்கள் ஒரு முக சிரிப்பு சிரித்தாலும் அதுவும் நன்மையாக பதிவு செய்யப்படும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டமாக இருந்தாலும், துன்பமாக இருந்தாலும், வலியாக இருந்தாலும், வேதனையாக இருந்தாலும், எதா இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கூலியை எதிர்பார்த்து பொறுமையாக இருந்தீர்கள் என்று சொன்னால் அதுவும் நாளைக்கு மறுமையில் நன்மையாக பதிவு செய்யப்படும், உங்களுக்கு நன்மைகளாக கொடுக்கப்படுங்கிற அல்லாஹ். அப்போ நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கைக்காக இந்த வாழ்க்கையை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்து அருள் புரிய வேண்டுமா என்று கேட்டுக்கொண்டவனாக இந்த ஜும்மானுடைய உரையை நிறைவு செய்து கொண்டேன். வாஹத்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.